Hi friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய போத்தீஸ்க்கு தாங்க நம்ம வந்திருக்கோம். போத்தீஸ்லேருந்து சூப்பரான எக்ஸ்க்ளூசிவான உங்களுக்கு வந்து நியூ கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் நம்மளுக்கு 2 பீஸ் காம்போவில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம ஷாப்பில் பொறுத்த வரைக்கும் எப்போயுமே வந்து கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு நல்லா பெஸ்ட்டு ப்ரைஸ்க்கும் வந்து கிடைக்கும். ஆனால் நம்மளுக்கு இப்போது Aadi ஆஃபரும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் சொல்லவா வேணும், செம சூப்பராக வந்து கலெக்ஷன்ஸ் வந்து நம்மளுக்கு காம்போவில் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். உண்மையாகவே சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். கலெக்ஷன்ஸ் கலர் எல்லாமே நம்ம வந்து பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வகையில் வந்து கொடுத்துட்ருக்கோம். அதே போல் இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ. 1350 ரூபாய்க்கு ஒரு சாரீ கிடையாதுங்க, 2 சாரீ வந்து கொடுக்குறாங்க. ரொம்ப சூப்பரான ஒரு காம்போ தானே, அருமையாக இருக்குது. கலர் பாருங்கள், நல்ல ஒரு மாம்பழ கலர் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. கலெக்ஷன்ஸும் ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேம் ஒரே கலரில் தான் வரும். ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங்கில் வர மாதிரி ஒரே கலரில் தான் வந்து இருக்கும். டைமண்ட் ஷேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஷைனிங்காக உங்களுக்கு வந்து அந்த புட்டாஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அருமையாக இருக்குது. கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸாக வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும், அவ்வளோ அருமையான ஒரு கலெக்ஷன்ஸு. காட்டன் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில்க் காட்டன் மாதிரி இருந்துச்சு. 1350. நீங்கள் இந்த ரெண்டு இதில் எந்த காம்போ வேணாலும் எந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் கலந்து எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு சிங்கிள் பீஸ் வேணும்னாலும் உங்களுக்கு அதோட ப்ரைஸோடு உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நம்ம ஷாப்பில் டேரெக்டும் இருக்குது, ஆன்லைனும் இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் இந்தியாக்குள்ளே நீங்கள் எங்கே இருந்தாலுமே பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்க முடியும். நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய போத்தீஸ்லேருந்து, சரிங்களா? கோயம்புத்தூர் பீப்புளாக இருக்கீங்கன்னா டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள் நம்ம ஷாப்பை. கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து நீங்கள் வச்சு பார்த்து உங்கள் கலருக்கு எப்படி எல்லாம் தேவைப்படுதோ அப்படி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போட்டுகிட்டே வந்துடுங்க. எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸிங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் வந்து உண்மையாகவே வந்து சான்ஸ்லெஸ் கலெக்ஷன்ஸ் தான். அதுவும் இந்த ரேட்டுக்கு கிடைக்கிறது வந்து உண்மையாகவே வந்து சூப்பர் தான். ஏன்னா கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நியூ ஸ்டாக் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. எனக்கு கலெக்ஷன்ஸ் பார்த்தாலே அவ்வளோ பிடிச்சிருச்சு. சரி ஓகே, அதனால தான் அதை வியூ எடுத்துருவோம் அப்படிங்கிறக்காக எல்லாத்தையும் நான் வியூ பண்ணியிருந்தேன். இதில் கலர்ஸ் எல்லாம் பாருங்கள், நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய அந்த ஜரி பார்டரு எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. வியர் பண்ணாலும் ரொம்ப நல்லா நீட்டாக இருக்கும். நீட்டாக உங்களுக்கு லுக் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு சில்க் காட்டன் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு முந்தியில் வந்து அந்த டசல்ஸோடு வந்துடும். உங்களுக்கு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து ட்ரெண்டில் இருக்கிறதே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேம் ஒரே கலர் ப்ளவுஸ் தான் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ரேயில் வந்து உங்களுக்கு அந்த காப்பரோட அந்த ஜரி வந்து நல்லா வந்து தெரிகிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அருமையான ஒரு கலர் தான். உங்களுக்கு கலர் காம்பினேஷனோடு நீங்கள் வாங்கணுன்னா கூட இந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு அந்த க்ரே கலரு. உங்களுக்கு இந்த வீடியோவில் வர கலர் கலெக்ஷன்ஸில் எந்த கலர் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் வந்து கொடுங்க. நம்ம ஷாப்லேருந்து வேறு ஏதாவது நீங்கள் கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டாலும் உங்களோட ஃபீட்பேக்கை வந்து கமெண்டில் கொடுங்க. நான் அடுத்தடுத்த வீடியோவை உங்களுக்கு எல்லாமே ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், கலர்லாம் எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு உங்களுக்கு எல்லா கலர்ஸையுமே வந்து ஷேர் பண்ணுறேன். நீங்கள் எந்த கலர் வேணாலும் அழகாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். எனக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த க்ரீன் வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு. அந்த நல்ல ஒரு பாட்டில் க்ரீனுக்கும் அந்த ஒரு ஜரிக்கும் அவ்வளோ நல்லா இருந்துச்சு பாருங்கள். 1350க்கெலாம் என்னங்க மோசம், அருமையான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். 2 பீஸ் வந்து காம்போவில் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம்.
பாருங்கள், இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்ல ஒரு பார்டரோட நல்லா கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே வரக்கூடிய அந்த புட்டா எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிங்க் அண்ட் ஆரஞ்சு காம்பினேஷனில் அந்த ஸ்கின் கலரில் செமையாக கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து நிறைய கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் சாரீஸ் வந்து இருக்குது. சரிங்களா? எதுவே நம்மள மேலே பை பண்ணிக்க முடியும் உங்களால். அழகான கலரு, இந்த மாதிரி ப்ரீமியமாக இருக்கக்கூடிய கலர்ஸ்லாம் வந்து நிறையாவே இருக்குது. ஜஸ்ட் நான் 1-2 பீசஸ் மட்டும்தான் உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். இன்னும் நீங்கள் ஷாப்பை விசிட் பண்ணி பார்க்குறீங்கனாலும் ஓகே தான். இல்லை எனக்கு வந்து ஆன்லைனில் வாங்கிக்கிறேன் அப்படின்னீங்கன்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து 1600க்கு உங்களுக்கு 2 பீஸ் சாரீ வந்து கொடுக்குறாங்க. அருமையான கலர் அண்ட் கலெக்ஷன்ஸுங்க. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்த உடனே டக்கு டக்கு டக்குன்னு முடிய ஆரம்பிச்சிரும். ஏன்னா நம்ம ஷாப்பில் வந்து இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய பேர் வந்து லைக் பண்ணி பார்க்குறாங்க, வாங்கவும் செய்கிறாங்க. ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸில் வந்து காமிச்சதுனால இதோட கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய பேர் ஷேர் பண்ண சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்காகவே தான் இதை வந்து நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். கலர் காம்பினேஷனோட செம சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் வந்து இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸு. பார்டர் ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்ல ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி அழகாக வியர் பண்ணோன்னா ரொம்ப அட்டகாசமான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இது நீங்கள் சிங்கிள் பீஸாக வாங்குறீங்க அப்படின்னா 800 ருபீஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 2000 3000 ஒர்த்துள்ள சாரீ மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. கலர்ஸ் வந்து நிறைய இருக்குதுங்க. நிறைய கலர்ஸ் இருக்குது. நம்ம நினச்சி பார்க்க முடியாத கலர் காம்பினேஷனில் வந்து உங்களுக்கு பார்டரோட வந்து கொடுத்துருக்காங்க. பல்லுமே இதில் வந்து நல்ல ஒரு கான்ட்ராஸ்டான ஒரு பல்லுவாக வந்து கொடுத்துருந்தாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவில் நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். அப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே மக்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வகையில் வந்து கொடுத்துட்ருக்கோம். அதே போல் இந்த வீடியோவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த Aadi ஆஃபரை வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஆஃபரில் நிறையா உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் ப்ளஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸ்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. மிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. ஆஃபர் வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்குது. தொடர்ந்து நிறைய கலெக்ஷன்ஸை வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.